அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது சுவாமிமலையில் உள்ள சுவாமிநாத சுவாமி திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சுவாமிநாதர் சுப்பையா, தாயார் வள்ளி தெய்வானை, தலவிருட்சம் நெல்லி மரம். கும்பகோணத்தில் இருக்கிற திருக்கோயில் இது. ஆறு படை வீடுகளோட பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இது நான்காம் படை வீடு. மற்ற எல்லா படை வீடுகளையும் நீங்கள் டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் இல்லைனா முருகன் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணாலே உங்களுக்கு கிடச்சிரும். மிகவும் அற்புதமான திருத்தலம் இது. இத்திருக்கோவிலின் புராண பெயர் திருவேரகம். முருகனோட ஆறுபடை வீடுகளில் இது நான்காம் படை வீடு. முருகப்பெருமான் அலங்கார சிறப்புடையவர். இத்திருக்கோவிலில் விபூதி அபிஷேகம் செய்யும்பொழுது அருள் பழுத்த ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்பட்ட நிலையில் பாலசுப்பிரமணியராக கம்பீரமாக காட்சி தருவார். கருவறையை கூர்ந்து பார்த்தால் சுவாமிநாத சுவாமி நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேல் எழுந்தருளியிருக்கும் சுவாமிநாத மூர்த்தி பானலிங்கமாகவும் காட்சி தருவது தெரியும். இதிலிருந்து சிவனும் முருகனும் வேறு வேறு அல்லர் என்பது நமக்கு நன்றாக புரியும். மூலவருக்கு எதிரே இங்கு மயிலுக்கு பதிலாக யானை உள்ளது. இது ஹரிகேசன் என்ற அரக்கனை சுவாமிநாத பெருமானை வணங்கி வென்றதால் இந்திரன் தன் காணிக்கையாக ஐராவதம் என்ற யானையை தந்ததாக புராணம் கூறுகிறது. இந்த கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இத்திருக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்ட திருக்கோயில். திருமணவரம், குடும்ப ஐஸ்வர்யம், குழந்தை வரம், தீர்க்க ஆயுள், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஞானம், உயர்படிப்பு, வேலைவாய்ப்பு, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காக பக்தர்கள் பெருமளவில் இங்கு வந்து இறைவனை வேண்டிக் கொள்கிறார்கள். சுவாமிநாதனை வழிபட்டால் நமக்கு வரும் இடையூறுகள், நோய்கள், பூதம், தீ, நீர், வெள்ளம், செய்த பாவம் ஆகியவற்றில் விளையும் தீமைகள் அனைத்தும் விலகுகிறது. இங்கே நேர்த்திக்கடனா மொட்டை போடுதல், சுவாமிக்கு சந்தன காப்பு, அபிஷேகம், பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கு ஏற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனை என்று பல நேர்த்திக்கடனை பக்தர்கள் செய்து வருகிறார்கள். இந்த கோயிலோட தல பெருமை சொல்கிறேன். அப்பனுக்கே பாடம் சொல்லி தந்த சுப்பையா அருள்பாலிக்கும் அற்புதமான திருத்தலம் இது. மூலவர் ஆறடி உயரமாக கையில் தண்டத்துடன் தலையில் உச்சி குடுமியுடனும் மார்பில் பூநூலுடனும் காணப்படுகிறார். முருகப்பெருமான் சுவாமிநாதனாக வலக்கரத்தில் தண்டாயுதத்துடனும் இடக்கையில் தொடையில் வைத்தபடியும் யோக நிலையில் உள்ள குருவாக நின்ற கோலத்தில் ஆறடி உயரமாக இருக்கின்றார். பீடம் சிவபீடம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்ற மூன்று சக்திகளும் ஒருங்கே அமைக்கப்பெற்ற வஜ்ரவேலுடன் காணப்படுகிறார். கையில் தாங்கிய வேல்தான் ஆலயத்தின் கீழ்வீதியில் உள்ள நேத்திர தீர்த்தத்தை உண்டாக்கியது. பூமாதேவி பார்வதியின் சாபத்திற்கு ஆட்பட்டு இத்தலத்திற்கு வந்து தங்கி சுவாமிநாத பெருமானை வழிபட்டு சாபம் தீர்த்தாள் என்பது புராணம். சாபம் நீங்கிய பிறகும் இத்திருத்தலத்தை விட்டு போக விருப்பமின்றி தலமரமான நெல்லி மரமாக இத்தலத்தில் இருக்கின்றாள். இந்த திருத்தலத்தை பற்றி பாடல்கள் நிறைய அருணகிரிநாதர் திருப்புகழிலும் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலும் பாடியுள்ளனர். நான்முகன், பூமகள், இந்திரன் ஆகியோர் வழிபட்ட திருத்தலம் இது. குருவாக இருந்து அருள் தந்தமையால் குருமலை, குருகிரி என்று சுவாமிமலைக்கு வேறு பெயர்களும் உண்டு. இந்த கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். படைப்பு தொழிலில் ஆணவம் முற்றியிருந்த பிரம்மன் முருகப்பெருமானை சந்திக்க நேர்ந்தது. அப்போது பிரம்மனிடம், படைப்பு தொழில் செய்யும் உமக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்டார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை என்பதால் அவனுடைய நான்கு தலையிலும் முருகப்பெருமான் குட்டினார். கீழே விழுமாறு தம் திருவடி கொண்டு உதைத்து பிரம்மனை சிறையில் அடைத்தார். அதற்கு பின்பு படைப்பு தொழிலை முருகனே செய்தார். பிரம்மன் சிறையில் இருப்பதை நினைத்து வருந்திய திருமால் சிவபெருமானிடம் சொல்லி விடுதலை கிடைக்க வேண்டினார். சிவபெருமானும் முருகனிடம் பிரம்மனை விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று முருகனும் விடுதலை செய்தார். இதை பார்த்து உளமகிழ்ந்த சிவபெருமான் முருகனை தன் மடியில் தூக்கி வைத்து கொண்டு பிரம்மனுக்கே தெரியாத பிரணவ மந்திரத்தை நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டார். முருகனும் எல்லோரும் அறிய கூறக்கூடாதே என்று சொல்லி சிவபெருமான் காதருகே சென்று பிரணவ மந்திரத்தின் பொருளை உரைத்தார். இந்த நிகழ்ச்சி நடந்த தலமே இந்த சுவாமிமலை திருத்தலம் என்று புராணங்கள் கூறுகின்றது. மிகவும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த கோயிலில் முருகப்பெருமான் அலங்கார சிறப்புடையவர். இங்கே விபூதி அபிஷேகம் செய்யும்போது அருள் பழுத்த ஞான காட்சியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது பாலசுப்பிரமணியனாக கம்பீரமாக காட்சி தருவார். கருவறையை கூர்ந்து பார்த்தால் சுவாமிநாத சுவாமி நின்றிருக்கும் பீடம் சிவலிங்க ஆவுடையாகவும் அதன் மேல் எழுந்திருக்கும் சுவாமிநாதமூர்த்தி பானலிங்கமாகவும் காட்சி தருவார். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. முருகனை பார்க்கும்போதே நமக்கு மனசில் ஒரு மாதிரி சந்தோஷம் இருக்கும். முருகன்னாலே அழகு தான்.
முருகன்னாலே இளமை தான். ஆறுபடை வீடும் ரொம்ப அழகாக இருக்கும். எந்த ஒரு முருகன் கோயிலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆறுபடை வீடு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்ம முருகன்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டாலும் முருகன் நமக்கு அதை செஞ்சு கொடுப்பாரு. நம்ம எந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாடியும் முருகனை வேண்டிக்கிட்டோன்னா அவர் நமக்கு கூடவே இருந்து அருள் புரிவார். நம்ம கூப்பிட்டாலே நம்ம கூட வர கடவுளும் முருகப்பெருமான். சித்திரை பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் நடக்கும். வைகாசி விசாக பெருவிழா ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆவணி பத்து நாட்கள், புரட்டாசியில் நவராத்திரி பெருவிழா பத்து நாட்கள், ஐப்பசியில் கந்தசஷ்டி பெருவிழா பத்து நாட்கள், மார்கழியில் திருவாதிரை திருநாள் பத்து நாட்கள், தைப்பூச திருவிழா, கார்த்திகையில் பத்து நாள் திருவிழா, பங்குனியில் வள்ளி திருக்கல்யாண விழா. இவற்றுள் சித்திரை, கார்த்திகை, தை மாதங்களில் நடைபெறும் விழாக்கள் கொடியேற்றத்துடன் நடைபெறும் பெருவிழாக்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில வருட பிறப்பு நாளில் திருப்படி திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. இது தவிர கார்த்திகை மாதப்பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி, விசாக நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் அன்று தமிழ் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களிலும் வாரத்தின் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும் இக்கோவிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில். கும்பகோணம் போயிட்டு வரவங்க நிச்சயம் சுவாமிமலைக்கு போகாமல் வரவே மாட்டாங்க. அப்பனுக்கு பாடம் சொன்ன திருத்தலம் இது. சுவாமிமலைக்கு போயிட்டு வரவங்க அருகில் உள்ள கோயில்கள் பலவையும் பார்த்துட்டு வாங்க. கும்பகோணத்தில் பல கோயில்கள் இருக்குது. கும்பகோணத்தில் எந்த சைடு திரும்பினாலும் கோயில்கள் தான். ஒன்று ஒன்றும் சாதாரண கோயில்களில் எல்லாம் பிரம்மாண்டமான கோயில்கள், வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்கள். இந்த கோயில்களை பற்றி பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கோம். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணுங்கள், எல்லா பதிவும் உங்களுக்கு கிடச்சிரும். ஆன்மீக பக்தர்கள் மட்டுமின்றி கலை ஆர்வம் கொண்டவர்கள் கூட பார்க்க வேண்டிய திருத்தலங்களில் மிகவும் முக்கியமான திருத்தலங்கள் இதெல்லாம். ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலங்கள். பக்கத்துலேயே பட்டீஸ்வரம், தாராசுரம், சக்கரபாணி திருக்கோயில், சாரங்கபாணி திருக்கோயில், ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில், காசி விஸ்வநாதர் திருக்கோயில், பல கோயில்கள் உண்டு. பல கோயில்களை பற்றி நம்ம பதிவு போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவையும் முழுமையாக கேளுங்க. இந்த கோயில்லாம் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. காலகாலமாக இந்த கோயில்கள் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குது. கடன் நிவர்த்தி தலமான திருச்சேறை கும்பகோணத்தில் தான் இருக்குது. மகாமக குளமும் கும்பகோணத்தில் தான் இருக்குது. குளத்துக்கு பக்கத்துலேயே காசி விஸ்வநாதர் திருக்கோயில் இருக்குது, ராமசுவாமி திருக்கோயில் இருக்குது, திருநாகேஸ்வரம் கும்பகோணத்தில் தான் இருக்குது, உப்பிலியப்பன் கோயில் கும்பகோணத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த அனைத்து கோயிலும் பார்த்துட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், பார்க்க வேண்டிய திருத்தலங்கள். நம்ம வாழ்நாளில் இந்த கோயிலில் நம்ம பார்க்காம இருக்கவே கூடாது.
உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த அனைத்து கோயிலும் பார்த்துட்டு வாங்க. நமக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோருக்கூடையும் துணை இருந்து நம்ம எல்லோருக்கும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.